திருவருட்பா ஆறாம் திருமுறை மெய்யருள் வியப்பு. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ? இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ? அறிந்த நாட்கள் தொடங்கி இன்றைய பகலின் வரையுமே அடியேன் பட்ட பாட்டை நினைக்கையில் கள்ளும் கரையுமே. எறிந்த பாடு முழுதும் பெரிய இன்பமாயிற்றே. என் தாய் கருணை எனக்கு மிகவும் சொந்தமாயிற்றே. பனிரெண்டு ஆண்டு தொடங்கி இன்றைய பகலின் வரையுமே படியில் பட்ட பாட்டை நினைக்கையில் மலையும் கரையுமே. துணியாதந்த பாடு முழுதும் சுகமதாயிற்றே. துறையே நின்மெய் அருளிங்கு எனக்கு சொந்தமாயிற்றே. ஈராறு ஆண்டு தொடங்கி இன்றைய பகலின் வரையுமே எளியேன் பட்ட பாட்டை நினைக்கையில் இரும்பும் கரையுமே. ஏராய் அந்த பாடு முழுதும் இன்பமாயிற்றே. இறைவா நின்மெய் அருளிங்கு எனக்கு சொந்தமாயிற்றே. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ? இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ என்று கூறுகிறார் பெருமானார்.